Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் sixth Tamil old புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் செகண்ட் யூனிட் வந்து பார்க்க போகிறோம். இந்த செகண்ட் யூனிட்லையும் நம்ம செய்யுள் தனியாக, உரைநடை தனியாக, துணைப்பாடம் தனியாக, இலக்கணம் தனியாக, அந்த நாளையுமே தனித்தனியாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு யூனிட் வந்து எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம செகண்ட் யூனிட்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா செய்யுள் பகுதி வந்து பார்க்க போகிறோம். இந்த செய்யுள் பகுதி அப்படின்னு பார்க்குறப்ப நாலடியார் அப்படின்ற தலைப்புக்கு கீழே ஒரு பாடலும் பாரத தேசம் அப்படின்ற ஒரு கவிதையும் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டையுமே நம்ம வந்து படிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நாலடியார் வந்து பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் சேய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாலடியார் அப்படின்ற இந்த செய்யுள் பகுதியை எழுதினவர் யார் அப்படின்னா சமண முனிவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சமண முனிவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. நம்ம படிச்சிருப்போம்ல புத்தம் சமணம்னு. அந்த சமணத்தை பின்பற்றிய அந்த முனிவர்கள் எழுதின ஒரு செய்யுள் பகுதி தான் என்ன அப்படின்னா நாலடியார். நாலடியாரோட ஆசிரியர் சமண முனிவர்கள். முனிவர்னு கொடுத்திருப்பாங்க, சமண முனிவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கணும். இந்த பாடலோட அர்த்தம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நாயோட காலை பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி விரல்கள் வந்து அப்படியே பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். குட்டி காலா இருக்கும், அதுல இருக்கக்கூடிய விரல்கள் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அந்த மாதிரி நாய் காலில் இருக்கக்கூடிய விரல்கள் எந்த மாதிரி நெருங்கி இருக்கோ அதே மாதிரி நம்ம கூடயே ஒரு சிலர் வந்து ரொம்ப நெருக்கமா வந்து இருப்பாங்க. ஆனா நம்ம கூடயே இருந்தாலுமே அவங்களால நமக்கு எந்த பயனுமே இல்லை அப்படின்றதான் இந்த நாலடியார்ல இருக்கக்கூடிய இந்த பாடல் வரிகள் வந்து உணர்த்துது. ஆனா இவங்க நம்ம கூடயே தான் இருக்காங்களே தவிர்த்து அவங்களால நமக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. இவங்க ஈ கால் அளவுக்கு கூட நமக்கு ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட நமக்கு உதவ மாட்டாங்க அப்படின்றது தான் இந்த பாடலோட பொருள். இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம கூடயே இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. நம்ம கூட இருந்தால் நமக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், ஏதாவது நமக்கு ஏதாவது பண்ணணும். இவங்க இப்படி நல்லா நெருக்கமானவங்கள மாதிரி இருக்காங்களே தவிர்த்து வேற எந்த ஹெல்ப்புமோ எந்த ஒரு பயனுமே இவங்களால இல்லை அப்படின்றதா இந்த பாடலுக்கான அர்த்தம். ஓகேவா? நெக்ஸ்ட், வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். இப்ப வாய்க்கால்ல தண்ணி வருது, எப்படி வரும்? எங்கேயோ ஒரு இடத்துல தொட்டியோ அல்லது பைப்போ இருக்கும், அங்க இருந்து வயலுக்கு வந்து தண்ணி வரும். இந்த மாதிரி வாய்க்கால் வந்து ரொம்ப தூரத்துல இருந்தாலுமே, தண்ணி வரக்கூடிய இடம் ரொம்ப தூரத்துல இருந்தாலுமே தொலைவில் இருக்கக்கூடிய தண்ணியை தேவையான இடங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து அந்த பயிரை வந்து விளைவிக்கும். அதே மாதிரிதான் ஒரு சிலர் வந்து இருப்பாங்க, எவ்வளவு தூரத்துல இருந்தாலுமே நமக்கு உதவக்கூடியவங்களா, நம்ம மேல அக்கறை காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி யாரு இருக்காங்களோ அவங்களோட நட்பை வந்து நம்ம தேடிக்கொள்ளணும் அப்படின்றதான் இந்த பாடல் வந்து விளக்குது. ஒண்ணு நாய்க்கால், இன்னொன்னு வாய்க்கால். இதை ரெண்டை வச்சுதான் சொல்றாங்க. நாயோட கால், வாய்க்கால். நாய் கால் அளவு நெருங்கி இருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. வாய்க்கால் மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அது வந்து எப்படி இருக்கு, நமக்கு பயனுள்ள விதத்துல உதவக்கூடிய விதத்துல இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
இப்ப இந்த செய்யுள் பகுதியோட சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈ கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர், நன்கு கூட்டல் அணியர். அணியர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருங்கி இருப்பவர், நெருக்கமானவங்கன்னு சொல்றோம்ல, அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். என்னாம் அப்படின்னா என்ன பயன், என்னாம் அப்படின்றதுக்குரிய அர்த்தம் என்ன பயன். சேய்மை அப்படின்னா தொலைவு, ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சேய் அப்படின்னாலே தொலைவு. இதே இது செய் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? வயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். செய் அப்படின்னா வயல். அணையார் அப்படின்னா போன்றோர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அணையார் அப்படின்னா போன்றோர் அப்படின்றத அர்த்தம். இப்ப நாலடியார் அப்படின்ற பாடல் வரிகளுக்குரிய அர்த்தம் பார்த்தோம், அதுக்குரிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்தோம். இப்ப ஜென்ரலா நாலடியார் அப்படின்றது எந்த நூல்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லி நாலடியாரை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். நூல் குறிப்பு பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு நூலு தான் நாலடியார். திருக்குறள் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய முக்கியமான நூல் நாலடியார். இந்த நூலுக்கு நாலடி நானூறு அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த நாலடியார்ல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படின்னா நானூறு பாடல்கள் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் நாலடியாருக்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பாக உள்ளது. இந்நூல் சமண முனிவர் பலர் இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, சமண முனிவர்கள் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நூல் தான் நாலடியார். இப்ப இந்த இடத்துல நமக்கு படிக்க வேண்டிய ரெண்டே பாயிண்ட், மொத்தம் நானூறு பாட்டு இருக்கும். நாலடி நானூறு அப்படின்றது ஒண்ணு, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று அப்படின்றது மூணு பாயிண்ட் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். நம்ம பார்த்திருப்போம். பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நம்ம பார்த்திருப்போம். இந்த பதினெண் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்றது எது எதெல்லாம் அப்படின்னா பத்து பாட்டு எட்டு தொகை. பத்து பாட்டுல பத்து நூல்கள் இருக்கும், எட்டு தொகையில எட்டு எட்டு நூல்கள் இருக்கும். இந்த பத்தையும் எட்டையும் கூட்டுறப்ப பதினெட்டு நூல்கள் வரும். இந்த மொத்தமா அந்த பதினெட்டு நூல்களை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றிய நூல்களை எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பதினெண் மேற்கணக்கு நூல்களுக்கு என்ன ஒரு பேரு, சங்க நூல்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதே இது சங்க நூல்களுக்கு பின்னாடி தோன்றிய நூல்களுக்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? இது எப்பயுமே வந்து குழப்பிக்க கூடாது. பதினெண் மேல் கணக்கு அப்படின்றது முன்னாடியே வந்தது, பின்னாடி வந்ததுக்குரிய பேர் வந்து என்னது, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த பதினெண் கீழ்கணக்குலையும் மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்கும். எப்படி மேல் கணக்குல பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லி பதினெட்டு நூல்கள் இருக்கோ அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களையும் பதினெட்டு நூல்கள் இருக்கும். இப்ப நம்ம பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்றோம். பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்றோம். இந்த பதினெண் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பதினெண் அப்படின்றதுக்கு பதினெட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? பதினெண் அப்படின்றதுக்கு பதினெட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களே. அதிகமான நூல்கள் எப்படி இருக்கும்? அறநூல்களா இருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. இப்ப பதினெண் நூல் கணக்கு நூல்களை பதினெட்டு நூல்கள்ல அதிகபட்சமா இருக்கக்கூடிய நூல்கள் அறநூல்கள். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் இப்ப இந்த பகுதிக்குரிய நம்ம புக் பேக் ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அணியர் அப்படின்னா என்ன அர்த்தம்? புற வய வினாக்கள் அப்படின்ற அந்த தலைப்புக்கு கீழே முத பொருள் எழுதுக கொடுத்துருக்காங்க. அணியர் அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தோம்? நெருங்கி இருப்பவர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். நெக்ஸ்ட் செய், செய் அப்படின்னா வயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். செய் அப்படின்னா வயல். நெக்ஸ்ட் நாய்க்கால் அப்படின்றத பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. பிரித்து எழுதுறதுக்கு கீழே நாய்க்கால் அப்படின்றப்ப நாய் கூட்டல் கால், நாய் கூட்டல் கால். நன்கணியர் அப்படின்றத பிரிச்சு எழுதணும். நன்கு கூட்டல் அணியர், நன்கு கூட்டல் அணியர். நட்பென்ப நட்பெண்ணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நட்பு கூட்டல் எண்ணாம், நட்பு கூட்டல் எண்ணாம். இது பிரித்து எழுதுகளுக்குரிய ஆன்சர். பொருள் கூறு எழுதுகளை என்னென்ன பார்த்தோம்? அணியர்னா நெருங்கி இருப்பவர், செய் அப்படின்னா வயல். பிரித்து எழுதுகளை நாய்க்கால் அப்படின்றத நாய் கூட்டல் கால், நன்கரியர் அப்படின்றத நன்கு கூட்டல் அணியர், மூணாவது நட்பெண்ணாம் அப்படின்றத நட்பு கூட்டல் எண்ணாம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு எழுதணும். நெக்ஸ்ட் கோடிட்ட இடத்தை நிரப்புக. இது என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாலடியார் டேஸ் நூல்களுள் ஒன்று. நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நெக்ஸ்ட் பதினெண் என்பதற்கு டேஸ் என்பது பொருள். பதினெண் என்பதற்கு பதினெட்டு என்பது பொருள். பதினெண் என்பதற்கு என்ன அர்த்தம்? பதினெட்டு என்பது பொருள். இதுதான் வந்து நாலடியாரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது செயல் என்ன இருக்கு அப்படின்னா பாரத தேசம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நமக்கு ரெண்டாவது செயல் கொடுத்துருக்காங்க. இந்த பாரத தேசம் அப்படின்ற அந்த கவிதையை எழுதினவர் யார் அப்படின்னா மகாகவி பாரதியார் அவர்கள். மகாகவி பாரதியார் எழுதினதான் இந்த பாரத தேசம். இதை பத்தி பார்க்கலாம். இந்த பாடலை முத நம்ம ரீட் பண்ணிக்கலாம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்வோம், தலை சாயுதல் செய்வோம், உண்மைகள் செல்வோம் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம், குடைகள் செய்வோம், உழு படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும்பாணிகள் செய்வோம், நடையும் பரப்பு முனர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம், காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கொல்லர் உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழில் அனைத்தும் உவந்து செய்வோம், சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம், நீதி நெறியினின்று பிறர் குதவும் நேர்மையவர் மேலவர் கீழவர் மற்றோர். இந்த கவிதையை எழுதினவர் யாரு? மகாகவி பாரதியார்.
இப்ப இதுக்கான சொல்லும் பொருளும் பார்த்துட்டு ஆசிரியர் குறிப்பு வந்து பார்க்கலாம். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளுமே ரொம்ப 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 முக்கியமான வரிகளா இருக்கும். இந்த பாரத தேசம் அப்படின்ற அந்த கவிதை பாடல்ல இருந்து நமக்கு நிறைய வந்து T N P S C வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்றேன். இங்க ஓய்தல் செய்வோம் தலை சாய்தல் செய்வோம் இருக்குல்ல, இதுவுமே நமக்கு கேட்டிருக்காங்க. ஓய்தல் செய்வோம் தலை சாய்தல் செய்வோம், இது ரொம்ப முக்கியமான வரிகள். நெக்ஸ்ட் வந்து இந்த கீழே லாஸ்ட் பேராகிராஃப் ரொம்ப முக்கியமானது. சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம், இதுவும் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல தமிழ் மகள் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரை சொல்றாரு அப்படின்னா ஔவையாரை வந்து சொல்லியிருப்பாரு. தமிழ் மகள் அப்படின்னு பாரதியார் யாரை சொல்லியிருக்காரு? ஔவையாரை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்ப சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஔவையார். ஓகேவா? அதாவது பாரதியார் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, ஔவையார் வந்து சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல நமக்கு நல்லா ட்விஸ்ட் பண்ணி கொஸ்டின் வந்து கேட்கலாம். சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு கேட்டா தமிழ் மகள், அதாவது ஔவையார். இந்த மாதிரி ஔவையார் தான் சொன்னாங்கன்னு சொன்னவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட், நீதி நெறி நின்று பிறர் குதவும் நேர்மையவர் மேலவர் கீழவர் மற்றோர் அப்படின்ற இந்த வரிகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான வரிகள். நெக்ஸ்ட் நம்ம வந்து சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். தலை சாயுதல் அப்படின்னா ஓய்ந்து படுத்தல். தலை சாய்க்கிறேன், கொஞ்ச நேரம் தலை சாய்ஞ்சிட்டு வரேன்னு சொல்லுவாங்கல்ல, ஓய்ந்து படுத்தல். வன்மை அப்படின்னா கொடை, வன்மைனா கொடை. உழுபடை அப்படின்னா வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். கோணி அப்படின்னு கூறியதுக்கு அர்த்தம் சாக்கு. நடை அப்படின்னா சாலையில் செல்லும் வண்டிகள். பறப்பு அப்படின்னா பறக்கும் வானூர்தி முதலியன. பறப்புனா என்னது? பறக்கும் வானூர்தி முதலியன. ஞாலம் அப்படின்னா உலகம். ஞாலம் அப்படின்னா உலகம். உவந்து செய்வோம் அதுக்குரிய அர்த்தம் விரும்பி செய்வோம். நம்மளாம் மன உவந்து செய்யறதுன்னு சொல்றாங்களா, அப்ப நம்ம மனம் விருப்பப்பட்டு செய்யறது. உவந்து செய்வோம் அப்படின்னா விரும்பி செய்வோம். தமிழ் மகள் யாரு? ஔவையார். நான் மேலே சொன்னேன்ல, தமிழ் மகள் ஔவையார். மேலவர் அப்படின்னு நீங்க சொல்றவங்களுக்குரிய அர்த்தம் மேலோர். கீழவர் அப்படின்னா கீழோர். மற்றோர் அப்படின்னா பிறருக்கு உதவும் நேர்மை அற்றோர். மற்றவங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ண மனம் இல்லாதவங்கள நம்ம மற்றவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் நெறியில் நின்று அப்படின்னா அறநெறியில் நின்று. நெறியில் நின்று அப்படின்னா என்ன அர்த்தம்? அறநெறியில் நின்று. இதெல்லாமே இந்த பாடல் வரிகளுக்குரிய சொல்லும் பொருளும். நெக்ஸ்ட் ஆசிரியர் குறிப்பு வந்து பார்க்கலாம். பாரதியார் தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற கவிஞர். நமக்கு தெரியும், ஒன்னாம் கிளாஸ் பிள்ளையில இருந்து யாரை கேட்டாலுமே என்ன சொல்லுவாங்க, இந்த பாரதியாரை தெரியாத ஆள் இருக்கவே மாட்டாங்க. அப்போ பாரதியார் தமிழ்நாட்டோட புகழ்பெற்ற கவிஞரா இருந்தவர். பாட்டுக்கொரு புலவன் என கொண்டாடப்பட்டவர். பாட்டுக்கொரு புலவன் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்பட்டவர். இவரை பாட்டுக்கொரு புலவன் பாரதி என பாரதியாரை சிறப்பித்தவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா கவிமணி. கவிமணி அவர்கள் தான் இவர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருப்பாரு. நெக்ஸ்ட் இவர் விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே. இந்த பாட்டில்தான் என்னென்ன கனவுகள், கனவு கண்டு அப்படி பாடுறது நம்ம பார்த்துருப்போம். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், இதெல்லாம் வந்து நம்ம போய் உலாவிட்டு வந்து பாரதியார் சொல்லலை. அவர் என்ன செஞ்சிருக்காரு, கற்பனை பண்ணியிருக்காரு. இந்த மாதிரிலாம் நம்ம இருப்போம், நீ நம்மளோட நிலைமைகள்லாம் மாறும் அப்படின்றத கற்பனை பண்ணியே நிறைய பாடல்கள் வந்து பாடியிருப்பாரு. அதை தான் இங்க என்ன சொல்றாங்க, கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே. இந்த பாட்டில்தான் என்னென்ன கனவுகள், அன்று அவை கனவுகள், இன்று அவை நனவாகி உள்ளன. அவர் காலகட்டத்துல அவர் நினைச்சு நினைச்சு பாடினார், இந்த மாதிரிலாம் நம்ம இருப்போம், அப்படி இருப்போம், இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது எல்லாமே இன்னைக்கு வந்து நினைவுகளா அந்த அவரோட கனவு எல்லாமே நனவா போயிருச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெள்ளி பனை வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் என தொடங்கும் பாடலின் ஒரு பகுதி நம் பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலே என்னதான், அந்த கவிதையே வந்து என்னது, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அப்படின்றத பாட்டோட ஒரு ஒரு பகுதி தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் பாட்டு கூட கிடையாது, அந்த பாட்டுல ஒரு பகுதியை தான் நமக்கு பாடமாவே கொடுத்துருக்காங்க. இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. இது சொல்லணும் அப்படின்னா டிசம்பர் பதினொன்று முதல் செப்டம்பர் பதினொன்று வரை. டிசம்பர் பதினொன்று முதல் செப்டம்பர் பதினொன்று வரை இவர் வந்து வாழ்ந்திருக்காரு. ஓகேவா? இது எல்லாமே நமக்கு பாரதியார் பத்தி நமக்கு தெரியும். இந்த இடத்துல சிக்ஸ்த்து பிள்ளைங்க அப்படின்றப்ப ரொம்ப கம்மியாக தான் பாரதியை பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியை படிக்கிறப்ப இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நம்ம வந்து படிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த பகுதிக்கான புக் பேக் வந்து பார்க்கலாம். புறவய வினாக்கள், பொருள் எழுதுக. வன்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வன்மைனா என்ன அர்த்தம்? வன்மை அப்படின்னா கொடை அப்படின்னு சொல்லி அர்த்தம். வன்மை அப்படின்னா கொடை. ஞாலம் அப்படின்னா உலகம். ஞாலம் அப்படின்னா உலகம். உழுபடை அப்படின்னா என்ன அர்த்தம்? வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். நெக்ஸ்ட் எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்றது கொடுத்துருக்காங்க. உண்மை அப்படின்னா என்னது? பொய். உண்மையை பேசுறியா பொய் பேசுறியான்னு கேட்பாங்கல்ல, உண்மை அப்படின்னா பொய்மை. நெக்ஸ்ட் நல்ல அப்படின்னா கெட்ட சொல்லலாம், அல்லது தீய அப்படின்றதும் சொல்லலாம். நல்ல அப்படின்னா தீய, நல்லது கெட்டதுன்னு சொல்றோம்ல, நல்லது தீயது. நெக்ஸ்ட் மேலவர் அப்படின்னா கீழவர். இதுக்குரிய எதிர்ச்சொல் மேலவர் அப்படின்னா கீழவர். நெக்ஸ்ட் பிரித்து எழுதுக வந்து கொடுத்துருக்காங்க. வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை, வேறு கூட்டல் இல்லை. நெக்ஸ்ட் தொழில் அனைத்தும், தொழில் கூட்டல் அனைத்தும், தொழில் கூட்டல் அனைத்தும். மூணாவது இரண்டொழிய, இரண்டு கூட்டல் ஒழிய, இரண்டு கூட்டல் ஒழிய. இது பிரித்தெழுதுகள்ல மூணாவது. ஓகேவா? நெக்ஸ்ட் கோடிட்ட இடத்தை நிரப்புக வந்து பார்க்கலாம். பாட்டுக்கொரு புலவன் என போற்றப்படக்கூடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாட்டுக்கொரு புலவன் என போற்றப்படுபவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என போற்றப்படுபவர் பாரதியார்.
நெக்ஸ்ட், சாதி இரண்டொழிய வேறில்லை என கூறிய தமிழ் மகள் யாரு? ஔவையார். சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொன்னவங்க யாரு? ஔவையார். இந்த மாதிரி ஔவையாருதேன்னு சொன்னாங்கன்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். ஓகேவா? இதை வந்து நமக்கு ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க, கவனமா வந்து இந்த கேள்விக்குரிய ஆன்சர் வந்து எழுதணும். இதோட நமக்கு செய்யுள் பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல நம்ம உரைநடையை வந்து பார்க்கலாம். இப்ப பார்த்த இந்த பகுதியில இருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மகள் என பாரதியார் யாரை குறிப்பிடுகிறார்? தமிழ் மகள் என பாரதியார் யாரை குறிப்பிடுகிறார்? ரெண்டாவது கொஸ்டின், நாலடியார் என்ற செய்யுள் பகுதியின் ஆசிரியர் யார்? நாலடியார் இதோட ஆசிரியர் யார்? இது ரெண்டாவது கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டின்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.